காலை முதல் இதுவரை ஐயா காத்தாத்தி அவர்களுடைய பண்பாடு படைப்பு பற்றி விரிவாக நடைபெற்று வருகின்ற இந்த கூட்டத்தில் இன்றைய மாலை நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற தமிழகத்தின் கவிஞர்கள் உள்ளந்தோறும் தமிழர்கள் உள்ளந்தோறும் குடிகொண்டிருக்கக்கூடிய என் கழுதகை நண்பர் ஈரோடு தமிழன்பன் அவர்களே, சென்னை பல்கலைக்கழகம் என்று நினைத்தாலே நான் மரியாதையோடும் விருப்பத்தோடும் என்றும் நினைக்கின்ற திரு அரசு அவர்களே, என்னுடைய மாணவராகவும் அதே நேரத்தில் தோழராகவும் விளங்கி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்துறை நண்பர் மணிகண்டன் அவர்களே, அவையிலே கூடியிருக்கக்கூடிய பெருமக்களே, ஆய்வு மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உள்ளபடியே நினைத்து பார்க்கிறோம், அந்த ஒரு எளிய மனிதர் உள்ளத்துக்குள்ளே இவ்வளவு பெரிய சிந்தனைகள் உழன்று கொண்டிருந்தனவா என்ற எண்ணம்தான் ஒவ்வொருவரும் பேசுகின்ற பொழுது அதில் ஆழங்கால் பட்டு சொன்னார்கள். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ய தொடங்கிய உடனே அருமை நண்பர் புதுகை தர்மராஜன் அவர்கள் இந்த நாளிலே சென்னை பல்கலைக்கழகத்தில் இந்த நிகழ்ச்சி நடத்த விரும்புகிறோம், பல்கலைக்கழகமும் இசைவு தந்திருக்கிறது, நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். அவர் சொன்ன உடனே சொன்னேன், நிகழ்ச்சி தொடங்குகிற நிகழ்ச்சி முடிகின்ற வரை உறுதியாக இருப்பேன் என்று அவர்களிடத்தில் சொன்னேன். அப்படி ஒத்துக்கொண்டதற்கு காரணம் என் உள்ளத்துக்குள்ளே இருந்த ஒரு நீண்ட நாள் குற்ற உணர்வு. என்ன குற்ற உணர்வு என்று கேட்டால், இது அரசு நடத்தியிருக்க வேண்டிய விழா அல்ல, நான் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இருக்கின்ற பொழுது நடத்தியிருக்க வேண்டிய விழா. ஆகவே நான் நடத்த வேண்டிய விழாவை அரசு நடத்துகிறார் என்ற பொறாமை, அதே நேரத்தில் அவர்கள் முன்வந்து நடத்துகிறார்களே என்ற பெரிய மகிழ்ச்சி. ஒன்றிரண்டு செய்திகள். ஏன் காத்தாத்தியவர்களுடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்படவில்லை என்பது எனக்கு தெரியவில்லை. எந்த துறை இதற்காக இயங்குகிறதோ அந்த துறை இவர்களை கேட்டிருக்க வேண்டும். இப்போ சில பேர் நாட்டுடைமையாக்குவதை விரும்பாமல் நாங்களே பதிப்பிக்கிறோம் என்று சில பேர் ஒதுங்கி கொண்டார்கள். காரணம், அவர்களுடைய ராயல்டி, அந்த பதிப்புரிமை தொகை கூடுதலாக வரும் என்ற எண்ணத்தினாலே அரசு கொடுப்பதாக இருந்தால் அவர்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் அதற்கு தகுதி இருக்கிறார்களோ அந்த சொத்துக்கு அவர்களுடைய வாரிசு காக்க எத்தனை பேர் இருக்கிறார்களோ ஒரு 2 லக்கம் என்ற வகையில் கணக்கிட்டு தருகிறார்கள். அந்த வகையில் ஒன்று குடும்பத்தார் கேட்டிருக்க வேண்டும், அல்லது அந்த துறை கேட்டிருக்க வேண்டும். எந்த வகையிலே இது விடுபட்டதோ தெரியவில்லை. நல்ல ஒரு சூழல் இருந்த பொழுது காத்தாத்தி அவர்களுடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்படவில்லை.
பிறகு சூழல்கள் எப்படி மாறுமோ சொல்ல முடியாது. நாட்டுடைமை என்பதே ஐயா அவர்கள் தமிழன்பர் அவர்கள் சொன்னார்கள், தமிழ் அறிஞர்களுக்கு 6 இடம் மருத்துவக் கல்லூரியிலே என்ற ஆணையை பிறப்பித்தவர் எம்ஜிஆர். அதே போல நாட்டுடைமை என்பதையும் அவர்தான் முதல் முதல்ல தோற்றுவித்தார். மபொசி அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தினாலே அவர்களுடைய நூல்கள் முழுதுமல்ல, ஒரு நூலை மட்டும் நாட்டுடைமையாக்கினார்கள். பின்பு கலைஞர் அவர்கள் வந்ததற்கு பிறகு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நூல்கள் நாட்டுடைமையாகி இருக்கின்றன. ஆக ஏதாவது ஒரு வகையில் அந்த நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட வேண்டும் என்று நான் நம்புகிறேன். இரண்டாவது, அவர்களுடைய ஆளுமையை பற்றியெல்லாம் நிறைய பேசினார்கள். அவருக்கு இருந்த முன்கோபம் பற்றியும் சொன்னார்கள். நான் நினைக்கிறேன், ஒருவேளை அவர் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவன இயக்குநராக இல்லாமல் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் காலம் வாழ்ந்திருப்பாரோ என்பது என்னுடைய எண்ணம். அது தவறாகவும் இருக்கலாம். ஏன்னா நெஞ்ச அழுத்தம், அவ்வளவு அழுத்தம் கொண்டவர். அந்த அளவுக்கு அவர்களுடைய நெஞ்சு புண்பட்டு போகின்ற அளவுக்கு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. அரசு சொன்னார், ஒரு நூல் காணாமல் போனால் அது உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் நூலாக இருக்குமேனால் அவர்களுடைய கையெழுத்து கொண்டு கண்டுபிடித்து விடலாம் என்று. அந்த நூல் காணாமல் போனதே அவர் போரில் அவரை ஒரு பெரிய குற்றவாளியாக ஆக்கிய நிகழ்ச்சியெல்லாம் நடந்த கொடுமை அந்த இடம். அதனால அங்கிருந்த அந்த உணர்வுகள், அவருக்கு எதிரான நிகழ்ந்த நிகழ்ச்சிகள், அதனால ஏற்பட்ட அவருடைய உடல் உள்ளத்தினுடைய தாக்கம், இவைதான் அவர்களை விரைவில் கொண்டு சென்றனவோ என்று நான் நினைக்கிறேன். சில நேரங்களில் சில செய்திகள் இயல்பாக நடந்தாலும் கூட இருக்கிற சூழல் உண்டாக்கி விடுவது உண்டு. நான் சொல்வது உண்டு, அடிகளார் குன்றக்குடி அடிகளார் அவர்களுக்கு அவ்வளவு விரைவில் ஏன் மறந்தார் என்று கேட்டால் தமிழ் மாநாட்டுக்கு அவர் அழைக்கப்படாததுதான். 8வது உலகத்தமிழ் மாநாடு தஞ்சையில் நடைபெற்ற பொழுது உலகத்தில் இருக்கிற எல்லா பகுதி மக்களும் வந்திருக்கிற நேரத்தில் எங்கே அடிகளார் வரவில்லையா, அடிகளார் வரவில்லையா என்று கேட்டால், முற்றும் துறந்த முனிவராக இருந்தாலும் தமிழை துறக்காத அவருக்கு அந்த ஒரு ஏக்கம் என்றைக்கு நெஞ்சத்திலே குடிகொண்டதோ அன்றிலிருந்து அவருடைய உடல்நலம் கெட்டது என்பதை அவரோடு பழகியவர்கள் அறிவார்கள். அதுபோல கியாப்பே அவர்களுடைய உடல் நலம் கூட, அவர்கள் கூட விரைந்து மறைந்ததற்கு காரணம் என்ன என்று கேட்டால் உடல் நலமும் இருக்கலாம், ஆனால் உள்ளம் கெட்டதும் ஒரு காரணம். அவர்கள் நண்பர் பெருங்கவி கவிஞர்கள் கன்னியாகுமரியிலிருந்து சென்னைக்கு ஒரு நடைப்பயணமாக ஆட்சி மொழி தொடர்பாக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்க நடைப்பயணம் வருகிறது. சென்னையிலே கியாப்பே அவர்கள் கலந்து கொண்டு இங்கே இருக்கக்கூடிய அந்த நினைவிடத்தில் இருந்து அரசிலிருந்து சொல்லி அனுப்புகிறார்கள், யாராவது 2 பேர் கொண்டு வந்து கொடுக்கலாம் விண்ணப்பத்தை, மற்றவர்கள் வரக்கூடாது என்று. அந்த கூட்டத்தில் முன்னின்று வருபவர் கியாப்பே.
கியாப்பி அவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்துல நிற்க சொல்லியிருந்தாலும் அமைச்சரோ முதலமைச்சரோ அமைச்சரோ வந்து அந்த விண்ணப்பத்தை பெற்றிருக்க வேண்டும். அந்த மரியாதைக்குரியவர். அவர்களை அரசு கட்டில் ஏற்றி வைப்பதற்கு பாடுபட்டவரே தொடக்க காலத்தில் அவர்தான். எனக்கு இன்னொரு வேண்டுகோள், மாதம் ஒன்று தொடக்க காலத்திலிருந்து இப்பொழுது வரை யாராவது ஒரு தமிழறிஞருடைய எல்லா படைப்புகளுக்கும் ஒரு கருத்தரங்கு, ஆராய்ச்சி மாணவர்களுக்கு இத்தனை பேர் இருந்திருக்கிறார்கள் என்று தெரிந்தால் போதும். நீங்கள் செலவு செய்ய வேண்டியது ஒரு 100 அஞ்சல் அட்டை போட்டால் நிச்சயமாக இங்கே 100 பேர் வருவாங்க. ஏன்னா இதற்கென்றே வரக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது, அதை தவிர மற்றவர்கள் வரமாட்டார்கள். ஆகவே திங்கள் தவறாமல் ஒரு தமிழறிஞருடைய படைப்புகளை பற்றி இது போன்ற கருத்தரங்கு நடந்து கொண்டிருக்க வேண்டும். அதுக்கு பின்னாலே அரசவர்களுக்கு சொல்லுவதற்கு நேரம் இல்லை, இருந்தாலும் சொல்லுவதை கவனத்தில் கொண்டு செய்வார் என்ற வேண்டுகோளோடு நண்பர் தமிழன்பவர்களுடைய நூல்களுக்குத்தான் முதல் முதல்ல தனி ஒருவருக்கு ஒரு நாள் செலவழித்து நூல்களை பற்றிய பயன்பாடு மற்றவற்றையெல்லாம் முதல்ல தொடங்கினார்கள். தொடக்கம் நல்ல தொடக்கம். இதுவரை பல நிகழ்ச்சிகள் இதுபோல நடந்திருக்கின்றன. இது ஒரு தொடர் நிகழ்ச்சியாக திங்கள்தோறும் இந்த நிகழ்ச்சி நடைபெற வேண்டும். அதற்கு பல்கலைக்கழகம் துணை நிற்க வேண்டும் என சொல்லி இதற்கு முன்னின்று நடத்திய நண்பர் தர்மராஜன் அவர்கள் தான் தான் நடத்தினேன் என்று சொல்லாவிட்டாலும் கூட எல்லா செயல்களையும் முன்னின்று நடத்திய அவருக்கும் வந்திருந்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை செலுத்தி என்றைக்கும் காத்தாத்தி அவர்களுடைய புகழ் வாழும் நிலைக்கும் என்ற நம்பிக்கையோடு வணக்கம்.